வணக்கம். Patti Sollai Thattatha peran, உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். அதாவது வாரிசு சான்று, Ligal Hair Certificate பெறுவதற்கு அரசு அலுவலகங்களா அல்லது நீதிமன்றங்களா, அரசாணை உள்ளதா அல்லது சட்டம் உள்ளதா? வாரிசு சான்று முதல்நிலை வாரிசு சான்று, இரண்டாம் நிலை வாரிசு சான்று என்று உள்ளது. அது எப்படி பெற வேண்டும் என்று ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அரசாணைகள், சுற்றறிக்கைகள்லாம் அடிப்படையாக கொண்டு வட்டாட்சியர் அவர்களால் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் ஒரு நபர், இரண்டு மனைவி உள்ள நபர் இறந்து விடுகிறார். அவருடைய வாரிசுதாரர்கள் வாரிசு சான்று வேண்டி விண்ணப்பிக்கின்ற போது வட்டாட்சியர் அவர்கள் நீதிமன்றத்தை நாடி பெற்றுக்கொள்ளுமாறு உத்தரவு போடப்படுகிறது. அந்த உத்தரவை எதிர்த்து மாவட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் பட்சத்தில் மாவட்ட உரிமையல் நீதிமன்றமும் அந்த வழக்கை ஏற்று எண் பதிவு செய்யப்படாமல் மீண்டும் திருப்பி கொடுக்கப்படுகிறது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தீங்களே ஆனால், வாரிசு சான்று தொடர்பாக அரசாணைகள் தான் இருக்கிறது. ஆகையால் அந்த அரசாணையை அடிப்படையாக கொண்டு வட்டாட்சியர் அவர்களிடம், அதாவது தாசில்தாரிடமே நீங்கள் இந்த வாரிசு சான்றை பெற்றுக்கொள்ளலாமே அப்படிங்கிற விஷயத்த சொல்லி தான் திருப்பி கொடுக்குறாங்க. சரி, இதனால் அந்த நபர் என்ன செய்தார், அதற்காக எங்கெங்கெல்லாம் சென்றிருக்கிறார், அவருக்கு அதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கப்பட்டதா என்ற விஷயத்தை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி மதுரை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கானது அந்த தீர்ப்பின் நகல் எனக்கு கிடைக்கப்பட்டது. அதுவும் ஆங்கில மொழியில் இருப்பதனால் எனக்கு அது சரியாக தெரியவில்லை. அதை மொழி மாற்றம் செய்யப்பட்டு தமிழில் நான் உங்களுக்காக தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே அதை எடுத்து வைத்துள்ளேன். இப்போ உங்களுக்கு அது பற்றிய விவரங்களை தமிழில் வாசிக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் நான் பதிவு செய்வது உங்களுக்கு பிடித்திருக்கும்னா முதல்ல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அதை பார்த்து பயன்பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு வாங்க, அது சம்பந்தமான அந்த தீர்ப்பின் தமிழாக்கத்தை படிக்கிறேன், பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சிஆர்பி எம்டி எண் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது பிரார்த்தனை இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இரநூத்தி இருபத்தி ஏழின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட இந்த சிவில் திருத்த மனு கும்பகோணம் கற்றறிந்த முதன்மை மாவட்ட முன்சிப் கோர்ட்டில் உள்ள மனுவிற்கு அனுப்பவும், இந்த நீதிமன்றத்தால் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்குள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணின் எண்ணற்ற ஓஎஸ்எஸ் எண் ஐயாயிரத்தி முந்நூற்றி பதினாறை எண்ணிடவும் கோருகிறது. மனுதாரருக்காக திரு ஹெச் லக்ஷ்மி சங்கர், பிரதிவாதிகளுக்கு Thiru J John Rajadurai, R one மற்றும் ஆர் இரண்டிற்கான அரசு வழக்கறிஞர், சிவில் தரப்பு. இந்த இரு வழக்கறிஞர்கள் தான் இந்த வழக்கில் வாதிட்டு உள்ளார்கள். ஆர்டர்: சிவில் திருத்த மனு எண்ணற்ற ஓஎஸ்எஸ்ஆர் நம்பர் ஐயாயிரத்தி முந்நூற்றி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உள்ள ரிட்டன் ஆர்டருக்கு எதிராக இழக்கப்படுகிறது. இறந்த நாகராஜனின் சட்டப்பூர்வ வாரிசுகள் சமவெளி ஒன்று, ரெண்டு, நாலு மற்றும் ஐந்தாவது முறையாகும் என்றும், பிரதிவாதிகள் சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் வாதிகளுக்கு வழங்க உத்தரவிட வேண்டும் என்றும், கட்டாய தடை உத்தரவின் விளைவாக நிவாரணம் பெறுவதற்காகவும் திருத்த மனுக்கள் மேற்கண்ட வழக்கிலிருந்து தப்பிச் சென்றுள்ளன. கற்றறிந்த விசாரணை நீதிபதி இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று தேதியிட்ட ஜிஓ எம்எஸ் நம்பர் நானூற்றி எழுபத்தி எட்டு உத்தரவின்படி சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் தாசில்தார் அலுவலகத்திலிருந்து பெறலாம் என்று கூறும் ஜிஓ எம்எஸ் நம்பர் நானூற்றி எழுபத்தி எட்டை கருத்தில் கொண்டு வழக்கு எவ்வாறு பராமரிக்கத்தக்கது என்ற கேள்வியை எழுப்பி வழக்கை திருப்பி அனுப்பியுள்ளார். மனுதாரர்களின் கற்றறிந்த வழக்கறிஞர் மேற்கூறிய அரசாங்க உத்தரவு பொருந்தாது என்றும், மேலும் வாதிகள் இறந்த நாகராஜனின் சட்டப்பூர்வ வாரிசுகளா என்பது குறித்து தகுதி வாய்ந்த சிவில் கோர்ட்டுகள் முடிவு செய்ய வேண்டும் என்றும், ஆனால் முந்தைய கேள்வி நிறைவேற்றப்படாததால் கற்றறிந்த விசாரணை நீதிபதி மீண்டும் வழக்கை திருப்பி அனுப்பியுள்ளார் என்றும் ஒப்புதல் அளித்ததன் மூலம் வாதிகள் அதையே பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளனர். மனுதாரர்களின் கற்றறிந்த வழக்கறிஞர் கும்பகோணம் தாசில்தார் இறந்தவர் மேற்கண்ட உத்தரவின் பேரில் சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் பெற விண்ணப்பதாரரை வற்புறுத்தியதை கவனித்து அவர்களின் விண்ணப்பத்தை ரத்து செய்துள்ளார் என்று மேலும் வாதிடுவார். வழக்கு தொடர்ந்த முன்சிப் மீண்டும் விண்ணப்பத்தை திருப்பி அனுப்பியுள்ளார். மனுதாரர்களின் கற்றறிந்த வழக்கறிஞர் மேலும் ஜிஓ எம்எஸ் நம்பர் நானூற்றி எழுபத்தி எட்டில் உள்ள அரசு ஆணை வகுப்பு ஒன்று மற்றும் இரண்டு லேயர்களை பொறுத்தவரை சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் வழங்குவதற்காக வெளியிடப்பட்டது என்றும், தற்போதைய வழக்கில் இறந்தவருக்கு இரண்டு மனைவிகள் இருந்ததாலும் இரண்டாவது மனைவியின் மகள்கள் மற்றும் முதல் மனைவியின் மகன்கள் மற்றும் மகள் ஆகியோர் சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் பயன்படுத்தியதாலும் கும்பகோணம் தாசில்தாரிடம் வழக்கு தொடுத்தவர்கள் சிவில் நீதிமன்றத்தை அணுகுமாறு அவர் உத்தரவிட்டார்.
அதன் அடிப்படையில் மட்டுமே மேற்கண்ட வழக்கு கும்பகோணம் முதன்மை மாவட்ட முனிசிப் கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கின் மேற்கூறிய உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளையும் மனுதாரர்களின் கற்றறிந்த வழக்கறிஞர் அளித்த சமர்ப்பிப்புகளையும் கருத்தில் கொண்டு ஆட்சேபிக்கப்பட்ட திருப்பி அனுப்பும் உத்தரவு சரியானது அல்ல மற்றும் சட்டத்திற்கு உட்பட்டது அல்ல. எனவே கும்பகோணம் கற்றறிந்த முதன்மை மாவட்ட முனிசிப் சட்டப்படி வழக்கு தொடர்ந்தால் வழக்கை தாக்கல் செய்ய உத்தரவிடப்படுகிறார். அதன்படி தொடரவும். மேற்கண்ட உத்தரவுடன் திருத்த மனு அனுமதிக்கப்படாது. இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. குறிப்பு: இந்த திருத்தத்துடன் தாக்கல் செய்யப்பட்ட அசல் மனுவை திருத்த மனுதாரரின் கற்றறிந்த வழக்கறிஞரிடம் திருப்பி அனுப்பவும், அதன் நகலை தக்க வைத்து கொள்ளவும் பதிவகத்திற்கு உத்தரவிடப்படுகிறது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பு வழங்கியுள்ளது. அந்த வழக்கு எண் தான் சிஆர்பி எம்டி நம்பர் மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, டேட் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகும். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிஞ்சிருக்குதுன்றதை சுருக்கமாக பார்க்க போனாக்கா, வாரிசு சான்றுக்கு அரசாணைகளும் சுற்றறிக்கைகளும் மட்டுமே இருக்கக்கூடிய சூழலால் வட்டாட்சியர் அவர்களிடம் மனு செய்து வாரிசு சான்றை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவித்து, வாரிசு சான்று வேண்டி மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் மனு செய்யப்பட்டதை அந்த மனுக்களை நீதிமன்றம் பெறாமல் திருப்பி அளிக்கப்பட்டிருப்பது இதில் தெரிய வருகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் சரியான முறையில் வாரிசு சான்றுகளை விண்ணப்பம் செய்தாலும் சில வட்டாட்சியர் அலுவலகங்களில் அந்த வாரிசு சான்றை நிராகரிப்பு செய்கிறார்கள். அவர்களே நீதிமன்றத்துக்கு போய் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் அதுக்கு உண்டான சரியான அரசாணைகளையோ சுற்றறிக்கைகளோ என்ன சொல்லுதோ அந்த விஷயத்தை சொல்லி அதை நிராகரிப்பு செய்யாமல் வேண்டுமென்றே சில காரணங்களை கூறி அதை நிராகரிப்பது எண்ணற்ற தாலுக்கா ஆஃபீஸில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுக்கு எடுத்துக்காட்டாக என்னுடைய வாரிசு சான்றும் ஐந்து முறை நிராகரிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுதும் இன்றைய தினத்தில் ஒரு வாரிசு சான்று விண்ணப்பித்துள்ளேன். அதோடைய நிலை எப்படி இருக்குதுன்றதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இறுதியாக வாரிசு சான்று வேண்டி பொதுமக்கள் மனு தாக்கல் செய்தால் நீதிமன்றத்தில் உத்தரவு பிறப்பிக்கலாம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டுக்காகவே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.